ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் உழைப்பாளர் தொழிற்சங்கத்தின் சார்பாக மே தின விழா வழக்கம் போல் உற்சாகமான கொண்டாட்டத்திற்கு தயாரானது மூத்த உறுப்பினர்கள் பங்கேற்று விழா ஏற்பாடுகளைப் பற்றி பேசினர் இந்த முறை போதுமான அளவு நிதி இருக்கு அதனால் விழாவை பெரிய அரங்கில் வைக்கலாம்னு தோணுது என்று தலைவர் கருணாகரன் சொல்ல மற்றவர்களும் தலையாட்டினர் அப்புறம் இந்த தடவை தொழிலாளர்கள் தவிர அவங்க குடும்பமும் கலந்துகிட்டா விழா சிறப்பாக இருக்கும்னு தோணுது என்ன சொல்றீங்க என்றார் மற்றவர்கள் ஒருவரையொருவர் சரிவருமா என்பது போல் பார்த்து கொண்டனர் நம் சங்கத்துல சுமார் ஆயிரம் பேர் இருக்கும் தலைவரே ஒரு குடும்பத்துக்கு மூணு பேர் வச்சுக்கிட்டா கூட மூவாயிரம் பேர் வருது அதுல ஐநூறு பேர் வரலைன்னா மீதி ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் உட்கார பெரிய அரங்கா பார்க்கணும் சிம்பிளா ஒரு சாப்பாடு தரணும் குடும்பம் வந்தா வெறும் மீட்டிங் மட்டும் போட்டா சுவாரஸ்யம் இருக்காது கொஞ்சம் பொழுதுபோக்கு நிகழ்ச்சியும் வேணும் செலவு எங்கேயோ போகும் முடியுமா தலைவரே மற்றவர்கள் சார்பாக கேட்டார் ஒருவர் உங்க சந்தேக நியாயம்தான் நாம எப்பவும் மே தினத்தை பொதுமக்களோட அடையாளப்படுத்தாம ஏதோ வேலை செய்யறவங்க அதாவது கூலிக்கு கம்பெனில சம்பளத்துக்கு வேலை பாக்குறவங்களோட நினைவு தினமாகத்தான் இதுவரைக்கும் கொண்டாடிட்டு வரும் இதை நாம் பொது திருவிழாவா மாத்தணும் அதுக்கு ஒவ்வொரு குடும்பமும் கலந்துக்கணும் பணம் செலவாகும் தான் அதை பத்தி கவலை வேண்டாம் இந்த முறை கூடுதல் நன்கொடை வந்துகிட்டு இருக்கு விழாவை ஜாம் ஜாம்னு நடத்தலாம் அப்புறம் வழக்கம் போல திலகம் என்று ஒருத்தரை தேர்வு செய்வோம் இல்லையா அது இந்த ஆண்டு நம் தோழ தியாகராஜனுக்கு கொடுக்கலாம்னு முடிவாயிருக்கு என்றார் கருணாகரன் கூட்டத்தில் அமர்ந்திருந்த தியாகராஜன் சற்று இதை எதிர்பார்க்கவில்லை பரவசமானார் பலத்த கைத்தட்டல்களுக்கிடையே எழுந்து நின்றார் வந்து எனக்கு திடீர்னு வார்த்தைகள் திக்கி திணறி இடைவெளி விட்டு வெளியே வந்தன எக்ஸைட் ஆகாதீங்க தியாகு உங்களுக்கு இந்த விருது நியாயமாகவும் பொருத்தமாகவும் இருக்கும் காரணத்தை விழா மேடையில் சொல்றேன் என்றார் தலைவர் மீண்டும் கைத்தட்டல் இழ பேச வார்த்தைகளின்றி கை கூப்பியபடி அமர்ந்தார் தியாகராஜன் இரவு கணவருக்கு சப்பாத்தியும் மகன் மற்றும் மகளுக்கு இட்லியும் தயார் செய்து கொண்டிருந்தார் லக்ஷ்மி வீட்டிற்குள் நுழைந்த தியாகராஜன் மெதுவாக சமையலறையை நெருங்கினார் லக்ஷ்மி பசங்க எங்க அறையில படிக்கிறாங்க சரி ஒரு குட் நியூஸ் சொல்லட்டுமா என்ன ஏதாவது ஜாக்பாட் அடிச்சிங்களா சுவாரஸ்யமின்றி கேட்டான் இல்லை எனக்கு நம்ம ஏரியாவில் உள்ள சங்கத்தின் சார்பாக இந்த ஆண்டு திலகம் என்ற விருது தர போறாங்களாம் என்றார் தியாகராஜன் அடுப்பை நிறுத்தி விட்டு கணவனை நேராக பார்த்தான் லக்ஷ்மி அதாவது ஏதாவது அவசரத்தில் சொன்னால் மனிதர் மூட் அவுட் ஆகி விடுவாரோ என யோசித்தாள் ம் நல்ல விஷயங்க என்பதோடு நிறுத்தி கொண்டாள் என்ன லக்ஷ்மி சாதாரணமாக சொல்ற சரிங்க அந்த விருதை போட்டோ பிடிச்சு பத்திரிகையில போடலாம் இன்னும் பெருமையா இருக்கும் அமைதியாக இருந்தார் தியாகராஜன் லட்சுமியின் இந்த அழைப்பு அவருக்கு புரியும் சங்கத்திற்காக அந்த ஏரியாவிற்காக பொது விஷயங்களில் காட்டிய ஈடுபாடு அவரின் குடும்பத்திற்கு காட்டியதில்லை மனைவி பார்த்துக்கொள்கிறாள் என்று ஒரு பக்கம் தைரியமாக இருந்தாலும் ஏனோ பொது சிந்தனை அவரது மனதை ஆக்கிரமித்திருந்தது மற்றவர்கள் முகத்தில் காணும் மகிழ்ச்சியில் அவருடைய இதயம் நிறைந்தது இதனால் என்ன கிரீடமாக கொடுக்க போறாங்க உங்க நேரமும் காசும்தான் வீணாக போகுது என்ற மனைவியின் ஆதங்கத்தை இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டார் பள்ளியில் படிக்கும் மகன்களிடம் விருது விஷயத்தை முன் சொன்னார் லக்ஷ்மி ஓ காங்கிரஸ் ரெடி என்றனர் மகன்கள் விழாவிற்கு குடும்பமாக வர சொல்லி இருந்தனர் லக்ஷ்மி வருவாளா என்ற சந்தேகம் தியாகராஜனுக்கு கூட பணமுடிப்பு கொடுத்தால் லக்ஷ்மி சந்தோஷப்படுவாள் அது வழக்கமில்லையே குடும்பம் தன் சந்தோஷத்தில் பங்கெடுத்தால்தானே எந்த விருதும் முழுமை பெறும் படுக்கையில் நிறைய சிந்தனைகளுடன் புரண்டார் தியாகராஜன் விழா நான் நெருங்கியது தயக்கத்துடன் மனைவி லக்ஷ்மியிடம் வந்து இன்னைக்கு ஃபங்க்ஷன் என்று சொன்னார் நான் வரணுமாங்க ஆமா லக்ஷ்மி பசங்களும் ஸ்கூல் போயிட்டாங்க நீ வந்தா எனக்கு சந்தோஷமா இருக்கும் அரங்கத்திலேயும் மதிப்பா இருக்கும் நீயே வரலனா ஒரு பேச்சு வராதா பயத்துடன் பணிவாக கேட்டார் சரி வரேன் இப்படி பாமா மூஞ்சி வச்சுக்காதீங்க சட்டென்று புது புடவைக்கு மாறினால் மற்றவர்கள் முன் கட்டியவனை விட்டுத்தர மனமில்லை பெரும்பாலான மனைவியருக்கு இதுதானே நிலைமை அமர்க்களமாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது விழா விருப்பினர் ஒருவர் கேட்டுக்கொண்டபடி பெண்களுக்கான சிறு சிறு போட்டிகள் குழந்தைகளுக்கான விளையாட்டு நிகழ்ச்சிகள் ஒரு ஓரத்தில் பாப்கார்ன் டிபன் என்று பார்க்கும் ரசிக்கும் கோலாகலமாக இருந்தன இறுதியில் அரங்கு மேடையில் விருதுகள் வழங்கும் விழா ஆரம்பமானது நான் எதிர்பார்த்ததை விட நிறைய குடும்பங்கள் இதில் பங்கேற்றது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது இந்த இனிய நினைவுகள் நம் மனதில் எப்போதும் பசுமையாக இருக்கும் மேலும் இந்த ஆண்டின் உழைப்பாளத்திலகம் விருது பெறும் தியாகராஜன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன் என்று தலைவர் சொல்ல கூட்டத்தில் இருந்த தியாகராஜன் மேடைக்கு விறந்தார் அவரை நாற்காலில் அமர வைத்தார் தலைவர் இந்த ஆண்டு இவருக்கு இந்த விருது தருகிறோம் என்றால் அது ஒரு சம்பிரதாயம் அல்ல சென்று டிசம்பரில் வெள்ளம் மழை காற்று என சென்னையே அல்லோகலப்பட்டது இவர் நம் ஏரியாவின் குடியிருப்பில் செய்த உதவிகள் ஆற்றிய பணிகள் சாதாரணமானதல்ல சங்க அலுவலகத்திலேயே இரண்டு நாட்கள் தங்கி பணியாற்றினார் சேனலமற்ற இந்த பொதுப்பணியை இது போன்ற பேரிடர் காலத்தில் மட்டுமல்ல மற்ற நாட்களில் கூட தொடர்ந்து செய்து வருகிறார் இந்த விருது இவரது உழைப்பிற்கு மிகப்பெரிய சன்மானம் என்று கூட சொல்ல முடியாது ஆம் இதையாவது கொடுத்து நம் நன்றியை காட்டுகிறோம் அவ்வளவே என்று சொல்லி தியாகராஜனுக்கு பொன்னாடை பொருத்தினார் தலைவர் கருணாகரன் பின்னர் கண்ணாடி போட்ட பாராட்டு பத்திரத்துடன் கூடிய விருதை எடுத்து தியாகராஜனிடம் கொடுக்க முற்படும் சமயம் மணிக்கணும் ஒரு நிமிடம் நான் பேசலாமா என்று கருணாகரனிடம் கேட்டார் தியாகராஜன் தாராளமாக என சொல்லி சற்று தள்ளி நின்றார் கருணாகரன் முதலில் தலைவருக்கும் மற்ற அனைவருக்கும் என் வணக்கம் நன்றி பொதுவாக இது போன்ற விருதுகள் வாங்குபவர்களுக்கு மகிழ்ச்சியையும் மேலும் மூக்கத்தையும் தருகிறது என்பது உண்மை அதே நேரம் இந்த விருதுக்குரிய உண்மையான தகுதி என்னை விட இன்னொரு நபருக்குத்தான் உண்டு அவரும் இங்கு வந்திருக்கிறார் எனவே தலைவர் இந்த விருதை அவருக்கு அளிப்பதே மிக மிக நியாயமாகவும் உண்மையாகவும் இருக்கும் என்பதே என் எண்ணம் என்று பேச்சை நிறுத்தி தலைவர் கருணாகரனை பார்த்தார் தியாகராஜன் தலைவருக்கு ஏதும் புரியவில்லை விழித்தார் கூட்டமும் யோசித்தது என்ன இவர் விருது இன்னொருவருக்கு என்கிறார் யாராக இருக்கும் தியாகராஜன் தொடர்ந்தார் உங்கள் ஆச்சரியம் சிறு குழப்பம் புரிகிறது நான் தலைவர் சொன்னது போல் பொதுப்பணி செய்திருக்கிறேன் என்றால் அதற்கு நான் மட்டும் காரணமல்ல மூல காரணம் என் மனம் தெளிவாக சிந்திக்க என் உடல் நலம் ஒத்துழைக்க எனக்கு முழுக்க முழுக்க ஆதரவாக இருந்தது என் மனைவி லக்ஷ்மிதான் நான் செய்த சில பொதுப்பணிகள் என் வீட்டிற்கே கூட தேவையாக இருந்தும் என்னை சுதந்திரமாக செயல்பட அனுமதித்த என் மனைவிக்கு நான் முதலில் நன்றி சொல்ல வேண்டும் வெறும் ஆதரவு மட்டுமல்ல என் இரண்டு பிள்ளைக்கும் தாயாக இருந்து வெளியே சுற்றும் கணவனுக்கு பணிவடிகள் செய்து வீட்டு வேலைகளையும் சில வெளி வேலைகளையும் தனியாக அழைந்து முடிப்பார் ஓர் உயிருள்ள இயந்திரமாய் வீட்டை என் குடும்பத்தை நன்கு கவனித்துக் கொண்டதால் மட்டுமே என்னால் இந்த பணிகளை சிரமமின்றி செய்ய முடிந்தது இந்த உழைப்பு என் உழைப்பை விட அதிகமானது ஆனால் வெளியில் தெரிந்த என் உழைப்பிற்கு அங்கீகாரமான இந்த விருது அதற்கு அடித்தளமான என்னைப் போல் உழைத்த என் மனைவிக்குத்தானே நியாயமாக சேர வேண்டும் எனவே தயவுசெய்து என் மனைவி லட்சுமி மேடைக்கு வந்து இந்த விருதை வாங்க தலைவரான நீங்களும் சம்மதிக்க வேண்டும் என கூறி தன் மனைவியை பார்த்தார் கலங்கிய கண்களுடன் கூட்டத்தின் பலத்த கரகோஷத்துடன் மேடை நோக்கி சென்றால் உழைப்பாளி லட்சுமி